ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உன் வெற்றியை இனி யாராலும் தடுக்க முடியாது. உன்னோடு நான் என்றும் இருப்பேன். உன் கையில் தருவேன் என்று சொன்னதை எப்படி உனக்கு நான் தராமல் போவேன் என்று ஏன் நினைக்கிறாய்? உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படிதான் உனக்கு அருளுவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்படும் ஒரு நாள். அந்த ஒரு நாள் கண்களின் நீருடன் நன்றி கூறுவாய். என்னை தேடி வந்து நீ நன்றி கூறுவாய். உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். உன்னை விட்டு நான் என்றுமே விலக மாட்டேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? அது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உனது கர்ம பலன்களே ஒரு முக்கிய காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து நீ இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா? எனது செல்வங்களே, யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாருமில்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களும் இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலையுமே. உன் மனதில் இருக்கும் அழுக்கு முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை எனது துவாரகாமயிற்கு அழைக்கின்றேன். வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் நேரம், நல்ல நேரம் ஆரம்பிக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். என் உதவி வேண்டி நீ எப்பொழுது நாடினாலும் அடுத்த நிமிடமே உனக்கு என் உதவி கிடைக்கும். விடை தெரியாத பயணம், புதிர்கொண்ட நிகழ்வுகள், இருள் சூழ்கின்ற நேரமாய் உன்னை எல்லாம் துரத்தி வருகிறதா? கவலை கொள்ளாதே, அத்தனையும் வீழப்போவது. உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வலியின் ஆதங்கத்தை உணர்கிறேன். உன் துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற அளவிலான வார்த்தைகள் இப்போதைய சூழ்நிலைகள் உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும். ஆனால் ஒன்று கூறுகிறேன், உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால் தான் முடியப் போகிறது. உன் மீதமுள்ள கர்மாவை எந்த வழியில் தீர்ப்பது என்பது இதில்தான் அமைந்துள்ளது. காலில் ஆணி குத்தி உன்னை ரணப்படுத்தும். ஆனால் அந்த ஆணி ரணப்படுத்தியது என் உயிரான உன்னை. அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா?
என் கைகள் உன் எதிர்மறை சூழ்நிலைக்கு காரணமானதை வேடிக்கை பார்க்காது. நான் உன் சாய் தேவா அமைதியாய் இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் உன் மௌனத்திற்கும் ஒரு எல்லை உண்டு. அதற்கான முடிவு என்பது சொல்ல முடியாத வகையில் உன் துன்பத்திற்கு காரணமாக அமைந்திருக்கும் பாடங்களாய் அமையும். இழந்துவிட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையாக உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் விஷயம் அடங்கியுள்ளது. நம்பிக்கை பொறுமை இழந்துவிட்டேன் என்று கூறுகிறாயே, உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லை அல்லவா? அந்த மூச்சு ஒரு உயிருக்கு எவ்வளவு முக்கியமோ வாழ, அதை போலத்தான் என் பிள்ளைக்கு நம்பிக்கையும் பொறுமையும் அது மூச்சு. உன்னால் அதை இழக்க முடியாது. சில மாசு போன்ற சூழ்நிலைகள் உன்னை திணற வைத்திருக்கும். ஆனால் உன் நம்பிக்கை பொறுமை என்ற மூச்சை திணற வைக்க முடியாது. சூழ்நிலை என்பது உனக்குத்தான். என்னால் என் பிள்ளைக்கு ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும். ஆனால் சில நேரங்களில் நிமிடம் நாளாகின்றது. அதற்கு உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். அந்த நேர மாற்றத்திற்கான நாட்களில் சில பொக்கிஷங்கள் உள்ளது. அதை உனக்கு நான் தரவே இத்தனையும் நிகழ்கிறது. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை நீ நிச்சயம் காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை என்றும் கைவிடாது. உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். எதை பற்றியும் யோசிக்காதே, கலங்காதே. என்னை நோக்கி பார். என் விழிகள் உன்னுடன் பேசும். உன் அப்பாவாக இருந்து உன்னை அரவணைப்பேன். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். இன்று நீ என்னை கண்டதும் உன் சிரித்த முகத்தை பார்க்கும்போது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று. இன்று நிம்மதி உணர்ந்தாயல்லவா? அதே மாதிரி உன் நிலையும் மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகிறாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடாதே. என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பது எனது கடமை. பிறரின் நிலையைக் கண்டு நகைக்கக்கூடாது. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அமையும். அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் இழக்காதே. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன். நிதானமாக பேசு எல்லோரிடத்திலும். இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய்.
நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். சந்தேகத்துடன் எதையும் நீ பார்க்காதே. நான் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படும் வகையில் உனக்கு நான் கொடுப்பதில்லை. உறுதியுடன் இரு. அனைத்து சோதனைகளையும் கடந்து நீ வெற்றி பெறுவது உறுதி. தினமும் என் திருமுகம் காணும் உனக்கு தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன் கர்மா முடிந்து விட்டது. நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய். நீ படும் அத்தனை போராட்டங்களிலிருந்தும் நான் உன்னை விரைவில் விடுவிப்பேன். உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாய் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள். என் செல்லமே, நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் நான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் நம் சாயப்பா நமக்கு வேண்டியதை தருவார் என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நீ என்னை முழு மனதோடு நம்பி இதில் நீ எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை தருவேன். உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டுவேன். உன்னை வாட்டி வதைக்கும் நோய்களிலிருந்து நிவாரணம் பெறப்போகிறாய். என் ஆசைகள் உனக்கு என்றும் உண்டு. சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகிறேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. நடப்பதை நினைத்து வருந்தாதே. இனி நடக்க இருப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எனது பரிபூர்ண அருளும் ஆசியும் என் பிள்ளைக்கு எப்போதும் உண்டு. ஓம் சாய்ராம்.